சிறுபான்மையினரை பாதுகாப்பதுதான் பெரும்பான்மையினரின் கடமை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக 2024ஆம் ஆண்டுக்கான விருதுகள் வழங்கும் விழாவில் பேசிய அதன் தலைவர் thirumavalavan தெரிவித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஆண்டுதோறும் தலைவர்களின் பெயர்களில் விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கட்சித் தலைவர் thol thirumavalavan தலைமையில் சென்னை காமராஜர் அரங்கில் தலைவர்களின் பெயர்களில் விருதுகள் வழங்கப்பட்டன. அம்பேத்கர் சுடர் விருது நடிகர் பிரகாஷ் ராஜுக்கும், காமராஜர் கதிர் விருது பேராயர் சற்குணத்திற்கும், பெரியார் ஒளி விருது வழக்கறிஞர் அருள்மொழிக்கும், அயோத்திதாசர் விருது பேராசிரியர் ராஜ கௌதமனுக்கும், காயிதே மில்லத் விருது சிக்கந்தருக்கும், மார்க்ஸ் மாமணி விருது சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசனுக்கும் வழங்கப்பட்டன.
சிறுபான்மையினரை பாதுகாப்பதுதான் பெரும்பான்மையினரின் கடமையாக இருக்க வேண்டும். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல், தந்தை பெரியாரின் அரசியல். ஏன் அவருக்கு அம்பேத்கர் சுடர் விருதினை வழங்கியிருக்கிறோம் என்பதற்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? அம்பேத்கரின் பார்வை அவரிடத்திலே மேலோங்கி இருக்கிறது. பெரும்பான்மை சமூகத்தினரின் கடமை சிறுபான்மையினரை பாதுகாப்பாக வைத்திருப்பதுதான், அச்சுறுத்துவதல்ல. அதுதான் அவருடைய பார்வை, அதுதான் அம்பேத்கர் பார்வை. நம்முடைய எஸ் என் சிக்கந்தர் அவர்கள் நம்மை நேசிப்பவர், நம் இயக்கத்தை வளர வேண்டும் என்று விரும்புகிறவர், இயக்கம் வளர வேண்டும் என்று விரும்புகிறவர், வாழ்த்தக்கூடியவர். அவர் இந்த மேடையிலே வந்து நம்முடைய விருதினை பெற்றுக்கொண்டது, காயிதே மில்லத் பிறை என்கிற விருதினை பெற்றுக்கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது.